60ஸ்களில் பின்னணி பாடகர்கள் குறைந்த சம்பளத்துல பணியாற்றினாங்க. நாளடைவுல காலம் முன்னேற அதற்கேற்றவாறு சம்பளமும் உயர்ந்து கொண்டே போச்சு. இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் பிரபலமான பாடகர்கள் ஒரு பாடலுக்கு லட்சங்கள்ல கட்டணமா வசூலிச்சாங்க, அதுவும் முழு ஆல்பத்திற்குமே. ஆனா அவர்களின் அதிக சம்பளம் வாங்குபவர் ஒரு முழு நேர பாடகர் கூட கிடையாது. அவர் ஒரு இசையமைப்பாளர். அந்த இசையமைப்பாளர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம AR Rahman தான். தற்பொழுது இந்தியாவில அதிக சம்பளம் வாங்கும் பாடகர்ன்ற பெருமை AR ரகுமானுக்கு தான் சேரும். இது இந்தியாவில அதிக சம்பளம் வாங்கும் மற்ற பாடகர்களை விட பல மடங்கு அதிகம். பெரும்பாலும் ரகுமான் தனது சொந்த பாடல்களை பாடுவாரு. ரொம்பவே அரிதான வேறொருவர் இசையமைத்த பாடலுக்கு குரல் கொடுப்பாரு. AR Rahman சொத்து மதிப்பு 1728 கோடி என்று கூறப்படுகிறது. ரகுமானுக்கு அடுத்தபடியாக இந்தியாவுல அதிக சம்பளம் வாங்கும் பாடகி ஸ்ரேயா கோஷல் ஒரு பாடலுக்கு 25 லட்சம் வசூலிக்கிறாங்க. அவரை தொடர்ந்து அரிஜித் சிங்குடன் அவரது தோழியும் போட்டியாளருமான sundhi chauhan இருவரும் ஒரு பாடலுக்கு ரூபாய் 18 முதல் 20 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. ஷான் மற்றும் சோனு நிகம் இருவரும் ஒரு பாடலுக்கு ரூபாய் 15 முதல் 18 லட்சம் கட்டணத்துடன் பட்டியலில் அடுத்த இடத்தை பெற்றிருக்காங்க. தில்ஜித் தோசன்ஜ், baadshaah, மிகா மற்றும் neha kakkar உட்பட பல பாடகர்கள் ஒரு பாடலுக்கு ரூபாய் 10 லட்சத்திற்கு மேல் வசூலிக்கிறாங்க. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம சினி டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.